டேய் டேய் டேய், புக்கு மறந்துட்டு போறடா. அந்தாடா, நான் படிச்சிட்டேம்மா. இதுல இருக்குது எல்லாமே எல்லாம் படிச்சிட்டல மா. இன்னைக்கு உன் பையன் படிச்சிருக்க படிப்புக்கு டுவெல்த் எக்ஸாம் இல்ல, ஐஇஎக்ஸ் எக்ஸாம் பேப்பர் கூட எழுதிட்டு வந்துடுவேன். அப்படி படிச்சிருக்கேன். A square plus B square is equal to A plus B the whole square. இன்னைக்கு உன் பையன் எப்படி எக்ஸாம் எழுதிட்டு வரேன்னு மட்டும் பாருமா. ஆசீர்வாதம் பண்ணுமா. நல்லபடியா எழுது. நம்ம சொந்தக்காரங்க வாயிலாம் ஃபெவிஸ்டிக் போட்டு ஒட்டணும். அந்த மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு வந்துரு. ஆ, படிச்சிருக்க படிப்புக்கு நீங்க நான் மட்டும் பாஸ் ஆக மாட்டேன். என் பக்கத்துல உள்ளவன், எய்த்து உள்ளவன், சைடுல உள்ளவன், பின்னாடி உள்ளவன் எல்லாரும் பாஸ் ஆயிரும். அப்படி படிச்சிருக்கமா. செல்லம், நல்லபடியா எழுதிட்டு வா. அம்மா உனக்கு பிடிச்ச பிரியாணி செஞ்சு வைக்கிறேன். ஆ, இன்னைக்கு மேக்ஸ் எக்ஸாம் எப்படி தெரிக்க விடுறேன்னு மட்டும் பாருங்கம்மா. டேய், இன்னைக்கு எங்கடா மேக்ஸ் எக்ஸாம்? இன்னைக்கு இங்கிலீஷ் எக்ஸாம்டா. டேய், நேத்தாண்டா இங்கிலீஷ் எக்ஸாம்? நேத்து சயின்ஸ் எக்ஸாம்டா. சயின்ஸா? ஐயோ, எரும மாடு, எரும மாடு ஒன்னு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்றா. டேய், ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்றா.
மாமி கறி ரெண்டு கிலோ வாங்கிட்டு வர சொன்னாங்க. காசை ஜிபேல அனுப்பிடுறாங்களாம்.
மாமி ஜிபே பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டாங்களா? ஏமா, மாமி ஜிபே பண்ணி விட்டா மாமியோட நம்பர் எனக்கு வரும்ல?
ஆ, வருமே.
அது போதுமே. டேய், டக்குன்னு கறியை வெட்டி குடுறா பாப்பாட்ட. போய் டக்குன்னு இது அனுப்ப சொல்லு.
அனுப்ப சொல்றேன், அனுப்ப சொல்றேன். என்னைக்கு மாமி புருஷன் கையில மாட்ட போறானோ, மாட்டின அன்னைக்கு.
வீட்டில் ரிமோட் அழுத்துனா ஓப்பன் ஆகிற டோர் மாட்டியிருக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சூப்பராக இருக்குங்களா?
அப்ப வீடு எத்திட்டியாப்பா?
தம்பி, டாக்டர் ஆகி ஊசி போடுவியா இல்ல போலீஸ் ஆகி கேஸ் போடுவியா?
இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணி ரீல்ஸ் போடுவேன்.
உன் வீட்ல உன் ராஜ்யமா இல்ல உன் பொண்டாட்டி ராஜ்யமா?
என் ராஜ்யம் தான்டா. எனக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் என் பொண்டாட்டி சமைப்பா.
சூப்பர் ஓனரே. சரி, உனக்கு என்னையா பிடிக்கும்?
அதை என் பொண்டாட்டி தான்டா முடிவு பண்ணுவா.
ஆறு நிறைய தண்ணி போனாலும் காக்கா அண்ணாந்து தான் குடிக்குமா?
மம்மி, ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுங்க.
எதுக்குடா டுவெண்ட்டி ருபீஸே?
வெளியே ஒரு வயசான தாத்தா நின்று இருக்காருமா, அவருக்கு கொடுக்கறக்குதாம்மா.
ஐயோ பாவம் என் தங்கம். இரு, நான் உனக்கு ஐம்பது ரூபா தரேன், இந்தா. சரி, தாத்தா வெளியே என்ன தங்கம் பண்ணிட்டு இருக்காரு?
ஐஸ்கிரீம் வித்துட்டு இருக்காரு.
அண்ணாச்சி, குலோப்ஜாம் மாவு எவ்வளோ?
குலோப்ஜாம் மாவாம்மா இரநூறு கிராம் எழுபத்தஞ்சு ரூபாமா.
இரநூறு கிராம் எழுபத்தஞ்சு ரூபாயா? கம்பெனி கட்டுப்படி ஆகுது. அண்ணாச்சி, நீங்க அரிசி மாவு ரெண்டு கிலோ போடுங்க.
அரிசி மாவு போடணுமா? ஏமா, அரிசி மாவுல குலோப்ஜாம் போட்டா நல்லா வருமா?
அதெல்லாம் வரும், நீங்க போடுங்க அண்ணாச்சி.
அப்புறம் எனக்கு தெரியாதும்மா, நான் அரிசி மாவு போட்டு தந்துடுறேன். நீ போட்டதுக்கு அப்புறம் அது குலோப்ஜாம் மாதிரி இருந்துச்சுன்னா நீ வித்துக்க.
நீங்க போடுங்க அண்ணாச்சி. நாங்களாம் மண்ணிலே
ஊதுபத்தி போல இருக்கே. ஊதுபத்தி பற்ற வச்சாதான் வீடே வாசமா இருக்கும். செல்லம், எப்படி இருக்கு ஊதுபத்தி வாசம்?
அது ஊதுபத்தி இல்லப்பா, கொசுபத்தி.
அண்ணா, உங்க கடைக்கு வேலைக்கு வருவா?
வேலைக்கு வரியா? ஏமா, நானே பத்து ரூபாய்க்கு கூட வியாபாரம் இல்லாம இங்க ஈ அடிச்சுட்டு உட்காந்துருக்கேன். பேசாம போமா.
அப்புறம் ஏன்டா கடையை திறந்து வச்சுன்னு உட்காந்துருக்க? மூடிட்டு கிளம்ப வேண்டியதானே? அண்ணா, உங்க கடைக்கு வேலைக்கு வருவா?
வேலைக்கு வரியா? ஏமா, நானே பத்து ரூபாய்க்கு கூட வியாபாரம் இல்லாம இங்க ஈ அடிச்சுட்டு உட்காந்துருக்கேன். பேசாம போமா.
அப்புறம் ஏன்டா கடையை திறந்து வச்சுன்னு உட்காந்துருக்க? மூடிட்டு கிளம்ப வேண்டியதானே?